இன்றைய தேவ வார்த்தை புலம்பல் 3ஆம் அதிகாரம் 41வது வசனம். நாம் நம்முடைய கைகளோடு கூட நம்முடைய இருதயத்தையும் பரலோகத்தில் இருக்கிற தேவனிடத்திற்கு ஏறெடுக்க கடவோம். நாம் ஆராதனை செய்யும் பொழுதும் ஜெபிக்கும் பொழுதும் கைகளை உயர்த்தி கைகளை வணங்கி நாம் ஜெபிக்கிறோம். வசனம் சொல்லுகிறபடி நம் கைகளோடு கூட நம்முடைய இருதயத்தையும் தேவனிடத்தில் நாம் ஏறெடுக்க வேண்டும். ஏனென்றால் அவர் தாமே இருதயத்தை ஆராய்ந்து அறிகிறவர். பிரியமானவர்களே, அன்னாள் தன் இருதயத்தை ஊற்றி அவள் ஜெபித்தாள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அவள் இருதயத்திலிருந்து ஆண்டவரை நோக்கி பார்த்தாள். ஆண்டவர் அவளுக்கு கிருபையாய் இறங்கினார். இன்று உங்கள் இருதயத்திலே புதைத்து வைத்திருக்கிற பாரங்களை, கண்ணீர்களை, வேதனைகளை, துக்கங்களை எல்லாம் அன்னாளை போல இருதயத்தை ஊற்றி பரலோகத்தில் இருக்கிற தேவனிடத்திற்கு உங்கள் இருதயத்தை ஏறெடுங்கள். உங்கள் ஜெபங்களை கேட்கிற தேவனும் உங்கள் இருதயத்தை பார்க்கிற தேவனும் அவர் பதிலளிப்பார். ஹல்லேலூயா. நம் இருதயத்தின் சிந்தனைகளை அறிந்திருக்கிறவர், நம் இருதயத்தின் பாரங்களை அவர் அறிந்திருக்கிறவராய் இருக்கிறார். ஆகவே தேவனிடத்திலே நம்முடைய இருதயத்தை ஊற்றுவோம். இருதயத்தில் ஆழத்திலிருந்து அவரை ஆராதிப்போம். கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமென்.